கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. குட்டுப்பட்டாலும் மோதிரக் கையால் குட்டுப்பட வேண்டும். எச்சிற் கையால் காக்கை ஓட்டாதவன் பிச்சை கொடுப்பானா? அடிக்கிற கைதான் அணைக்கும். எறும்பும் தன் கையால் என் சாண். உடுக்கை இழந்தவன் கை போல. கையிலே காசு வாயிலே தோசை. இரண்டு கைகள் சேர்ந்து தட்டினால்தான் ஓசை வரும். வாய் சர்க்கரை கை கருணைக்கிழங்கு. காப்பு சொல்லும் கை மெலிவை. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. அரசனை நம்பி புருஷனை கைவிடாதே. கையாளாத ஆயுதம் துருப்பிடிக்கும். கத்திரிக்காய்க்கு கையும் காலும் முளைத்தாற்போல். கைப்பொருள் தண்ணின் மெய்ப்பொருள் கல்வி. தேன் எடுத்தவன் புறங்கையை நக்காமல் இருப்பானா? கை ஊன்றிக் கரணம் போட வேண்டும். கைக்கோளனுக்குக் காற்புண்ணும் நாய்க்குத் தலைப்புண்ணும் ஆறா. அறுக்கத் தெரியாதவன் கையில் ஐம்பது அரிவாள். நீண்ட கை நெருப்பை அள்ளும். கடன் வாங்கிக் கடன் கொடுத்தவனும் கெட்டான், மரம் ஏறிக் கை விட்டவனும் கெட்டான்.